ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஐந்தருவி. குற்றாலத்தில் இருக்கிற ஐந்தருவி ஒரு ஆபத்தில்லாத அருவி. எந்தவித தடாகமோ பள்ளமோ முன்னாடி கிடையாது. ஐந்து அருவிகளையும் நல்ல இப்போ சாரல் மழை தூறதுனால நிறைய நீர்வரத்து இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதான அருவிக்கு முன்னாடி உள்ள பஸ் ஸ்டாப்பில் ஆட்டோவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஐந்தருவிக்கு போகிறதுக்கு ஆட்டோவும் இருக்குது, அரசு பஸ்ஸும் இருக்குது. ஆட்டோவில் 100 ரூபாய் கேட்குறாங்க சிங்கிள் வேக்கு. அரசு பஸ்ஸுக்கு 10 ரூபாய்ங்க. நீங்கள் பேசி எதில் வேணாலும் நீங்கள் போய்க்கலாம். நாங்கள் தங்கியிருந்த ஒரு சத்திரம்னு சொல்லலாம், லாட்ஜுன்னு சொல்லலாம். நேர் ஏற்ற மாதிரி இந்த ரவுண்டானாவுக்கு முன்னாடியே இருக்குது. 64 பிள்ளைமார் சத்திரம் தான் இது. நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டு. இது குற்றாலத்திலேயே மெயின் அருவிக்கு முன்னாடியே இருக்குது, நடக்கிற தூரத்தில் இருக்குது. 3 பேர்த்துக்கு ஒரு நாள் வாடகை 1000 டு 1200 கேட்பாங்க. ரூமை பொறுத்து வாடகை ஏறலாம் இறங்கலாம், அதை பார்த்துக்குங்க. எங்கள் ஆட்டோ வந்து இப்போ புறப்பட தயாராகிடுச்சு. இந்த பிரதான அருவி ரவுண்டானாலேருந்து ஐந்தருவிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். இந்த 5 கிலோமீட்டர் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம போயிடலாம். பிரதான அருவியை கடந்து வரிசையாக இருக்கிற பஜார் பாருங்கள். ஹோட்டல்ஸ்லாம் நிறைய இருக்குது, பெட்டி கடை, டீ கடை எல்லாமே இருக்குது. இதை கடந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே இப்போ வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அங்கே வந்து நீங்கள் ஐந்தருவிக்கு போயிடலாம். அந்த ஐந்தருவி வந்துருச்சு, நமக்கு பக்கத்தாப்புலேயே வந்துருச்சு. ஐந்தருவியில் வந்து இடதுபுறம் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம ஆட்டோக்காரங்க அங்கே கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. நீங்கள் அப்படியே இறங்கி அருவிக்கு போக வேண்டியது தான். வரும்போது வெயிட்டிங் சார்ஜ் கொடுத்தீங்கன்னா வெயிட் பண்ணுவாங்க. இல்லைன்னா வேறு ஆட்டோவில் நீங்கள் வந்துடலாம், அல்லது அரசு பஸ்ஸை ஏறி நீங்கள் வந்துடலாம். மெயின் அருவிக்கு வந்துடலாங்க. மெயின் அருவிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த குற்றால சீசனில் விளையிற எல்லா பழங்களும் விற்கிறாங்க தள்ளுவண்டியில் வச்சு. இந்த பாருங்கள், மங்குஸ்தான் பழம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னொரு பழம் ஒரு என்ன பெயர்னு தெரியல, ஒரு ஆட்டின் மாதிரி நல்லா இருக்குது, ரோஸ் கலரில் பார்க்கவே அழகாக இருக்குது. நல்ல பழங்கள் நிறையா கிடைக்குது இங்கே. இந்த பக்கம் வலதுபுறம் வந்து உங்களுக்கு டாக்ஸி ஸ்டாண்டுங்க. கார்லாம் நீங்கள் இங்கே பார்க்கிங் பண்ணிக்கலாம். காரில் வர்றவங்கெல்லாம் இங்கே பார்க்கிங் பண்ணிவிட்டு நேராக அப்படியே டீ ஸ்டாலு, காஃபி கடை எல்லாமே, கூல்ட்ரிங்க் ஸ்டாலு எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்குதுங்க. ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்குது. சூடாக வடை, பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் போட்டு விற்கிறாங்க. நீங்கள் வேணுங்கிறத நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அருவி வந்து அங்கேருந்து ஒரு நடக்கிறது ஒரு 500 மீட்டர் கூட கிடையாது. இந்த இடத்துலேருந்து ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு இப்போ நடக்கிற தூரம் தான் ஐந்தருவி இருக்குது. ஐந்தருவிக்கு போகிற வழியில் வேணுங்கிற நொறுக்கு தீனிலாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். அங்கேருந்து டீ காஃபி சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் அருவிக்கு போயிட்டீங்கன்னா போதும். ஏகப்பட்ட சிப்ஸு கடையெல்லாம் இருக்குது, வாங்க. Srikasiselvam YouTube channel. இன்றைக்கி நம்ம போகிற டாபிக் வந்து குற்றாலம் தான். குற்றாலத்தில் வந்து இன்றைக்கி அருமையாக இருக்குது. கிளைமேட்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி சாரெல்லாம் அருமையாக பெஞ்சிட்டு இருக்குது. சாரல் மழை. காலையிலேருந்தே கிளைமேட் நல்லா கூலிங்காக இருக்குது, வெயிலே இல்லை. 2 நாளாக நேற்றும் இப்படி தான் இருந்தது, இன்றைக்கும் இப்படி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்கிறது ஐந்தருவி. ஐந்தருவி வந்து பிரதான அருவியிலேருந்து ஒரு 5வது கிலோமீட்டரில் 4வது கிலோமீட்டரில் இருக்குது.
பாருங்க, எல்லா ஊர்லேருந்தும் தமிழ்நாட்டிலேருந்து இல்லை வேர்ல்டு லெவலில் எல்லாருமே வர்றாங்க. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த ஒரு அருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ அருவிகள் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் நம்ம குற்றாலம் மாதிரி இந்த மூலிகை கலந்த வாசத்தோட கிடைக்கிற தண்ணி வந்து எங்கேயுமே விழுறதில்ல. இதே கொடைக்கானல் அருவி இருக்குது, எங்கெங்கே அருவி இருக்குது. அருவிகள்லாம் அருவி இல்லை, குற்றாலம் மட்டும்தான் நமக்கு அருவி. இதுதான் வருஷம் ஃபுல்லாக எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் அருவி. அதனால் இன்றைக்கி வந்திருக்கிறோம். கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி சனி ஞாயிறில் அதிகமாக கூட்டம் இருக்கும் எப்போதுமே. இன்றைக்கி வந்து நல்லா கூட்டம் பாருங்கள். போயிருந்தது ஜூலை மாதம். நல்ல சாரல் மழை அருமையாக பெஞ்சது. குற்றாலம் முழுக்க எல்லா அருவியிலையுமே நீர் வரது நல்லா இருந்தது. நாங்கள் நண்பர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நல்லா குளியல் போடுற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா குளித்தோம் இந்த ஐந்தருவியில். ஐந்தருவியில் நாங்கள் போனது திங்கக்கிழமைங்கனால அதிக கூட்டம் இல்லை. பாருங்கள், ஆகாச கங்கை மாதிரி மேலேருந்து அருவி சட சட சடன்னு நல்லா விழுவுது. இந்த பக்கம் பெண்கள், இந்த ஆண்கள் குளிக்கிறாங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா, குளித்து முடிச்சுட்டு வந்தீங்கன்னா, திரு சாண்டோ எம்எம்ஏ சின்னப்ப தேவர் அவர்கள் கட்டி வைத்த இந்த கோயில்களில் வந்து நீங்கள் சுவாமி வழிபாடு, விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கலாம். திருநீர் பூசிக்கிட்டு நீங்கள் அவ்வளோதான். குற்றாலம் ஐந்தருவியில் குளிச்சுட்டு அப்படியே பஸ் ஸ்டாப்புக்கு நீங்கள் வந்துட வேண்டியது தான் நேராக. இங்கே வந்து நீங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு திரும்பி வந்துட்டிங்கன்னா அரசு பஸ்ஸு ரெடியாக இருக்குது உங்களுக்கு. இது வந்து குற்றாலம் பஸ் ஸ்டாண்டுக்கு மற்றும் ஐந்தருவி எங்கே வேணாலும் நீங்கள் கேட்டு இறங்கிக்கலாம். வெறும் 10 ரூபா தான் கட்டணம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பான வகையில் குற்றாலத்தில் எல்லா இடங்களுக்கும் அரசு பஸ்ஸு சேவைகளை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் இந்த ஐந்தருவிக்கு போகிற திட்டம் வந்து நல்லபடியாக சிறப்பாக அமைஞ்சிருச்சு. மிகப்பெரிய சந்தோஷத்தோடு நாங்கள் வந்து எங்களுடைய இருப்பிடத்துக்கு திரும்புகிறோம். ஒவ்வொரு அருவிக்கும் நான் போகிறத உங்களுக்கு வீடியோவாக போட்டு காமிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.